குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் திருமதி ஜோதி, ஜோதிட ஆலோசகர், சரஸ்வதி ஜோதிட நிலையம். நம்ம இன்னைக்கு பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா புத்தாண்டு பலன்கள், தமிழ் புத்தாண்டு பலன்கள். இப்ப சித்திரை வருட பிறப்பு வரப்போகுது இல்லையா? இது வந்து எல்லாருக்குமே ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். நம்ம வாழ்க்கையில ஒரு நல்ல விஷயங்கள் நடக்குமா, இந்த சைக்கிள்ல இருந்து நமக்கு ஒரு நல்ல குட் கர்மா ஓப்பன் ஆகுமா, வாழ்க்கையில வந்து நம்ம மென்மேலும் உயர முடியுமா, அந்த மாதிரி எதிர்பார்ப்புகள் இருக்கு இல்லையா? அந்த பலன்களை வந்து இந்த புத்தாண்டுக்கு ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குங்கிறத நம்ம டேரோ கார்ட்ஸ் வழியா பார்க்க போறோம். டேரோ கார்ட்ஸ் அப்படின்னா என்னன்னாக்கா இந்த மாதிரி சித்திர அட்டைகள். இந்த சித்திர அட்டைகள்ல ஒவ்வொரு கார்டுக்கும் ஒவ்வொரு மீனிங் இருக்கும். இந்த அட்டைகள்ல இந்த இருக்கிற இந்த படத்துக்கு ஒரு மீனிங், இதுல இருக்கிற கலருக்கு ஒரு மீனிங், இதுல வரக்கூடிய குறியீடுகள் சிம்பிள்ஸ் இருக்கு இல்லையா, இதுக்கு ஒரு அர்த்தம். இந்த மாதிரி கார்ட்ஸ் காம்பினேஷன் ஆகும்போது காம்பினேஷன் கிரக சேர்க்கை மாதிரி அதற்கு ஒரு அர்த்தம். அந்த மாதிரி நம்ம வந்து இதை வந்து கணிக்க முடியும். இந்த டேரோ கார்ட்ஸ் எப்படி இருக்கு அப்படின்னா எழுபத்தெட்டு அட்டைகள் கொண்ட ஒரு டெக்கு. இந்த எழுபத்தெட்டுல வந்து ஐம்பத்தி ஆறு வந்து மைனர் ஆர்கானா, இருபத்தி ரெண்டு கார்ட்ஸ் மேஜர் ஆர்கானா. அந்த இருபத்தி ரெண்டு கார்ட்ஸும் எப்படி இயங்கும்னா நம்ம லைஃப் டைம்ல உள்ள நீண்ட கால விஷயங்கள், அதாவது நம்ம தசாபுத்தி மாதிரி நம்மளோட லைஃப் பர்பஸ், நம்மளோட ஸ்டடீஸு, கெரியர், இந்த மாதிரி விஷயங்களை சொல்லும். மைனர் ஆர்கானா கார்ட்ஸ் ஐம்பத்தாறு கார்ட்ஸ் எப்படி இருக்கும்னா கோச்சார பலன்கள் மாதிரி, இன்றைய ராசி பலன் மாதிரி, டெய்லி நம்ம என்ன செய்யணும், என்ன பண்ணணும், இன்னைக்கு இது நடக்குமா நடக்காதா, அந்த மாதிரி பிரசன்னங்கள் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இது வந்து பலனளிக்கும். நம்ம டேரோ கார்ட்ஸோட கனெக்ட் பண்றது எப்படின்னா எனர்ஜி பேஸ்டு தான். நீங்க உங்க குலதெய்வம், இஷ்ட தெய்வம், உங்களுக்கு ஆர்கேஞ்சல்ஸ், உங்களுக்கு லாஸ்ட் சோல்ஸ், யாராவது நம்மளோட இறந்து போன ஆத்மாக்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்கள நம்ம வேண்டிக்கிட்டு நமக்கு அதற்கான பதில், நம்ம ஒரு கேள்வியை மனசுல வச்சுக்கிட்டு இதற்கான பதில் எனக்கு டேரோ கார்டு மூலமா கிடைக்கணும் அப்படின்னு கேட்கும்போது அப்படியே ரெசனேட் ஆகும் உங்களுக்கு. இதை வந்து நாங்க வந்து ஒரு எனர்ஜி பேஸ்டு ரீடிங் பண்ற சைக்கிக் மீடியம் தான். நாங்க யூனிவர்ஸ் என்ன மெசேஜ் கொடுக்குறாங்களோ அதை இந்த கார்ட்ஸ் வழியா நாங்க எடுத்து ரீட் பண்ணி அந்த மெசேஜை உங்களுக்கு கன்வே பண்ணுவோம். இதுதான் எங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி இந்த டேரோ கார்ட்ஸ். டேரோ கார்ட்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம இதில் கனெக்ட் ஆகிட்டோம் அப்படின்னா கூட இருந்து ஒருத்தரை எப்படி கைட் பண்ணுவாங்களோ அந்த அளவுக்கு பொறுப்பா நமக்கு ஆன்சர்ஸ் கிடைக்க ஆரம்பிக்கும். ஒவ்வொரு ஆன்சரும் ஒவ்வொரு கேள்விக்கும் நம்ம கேட்க கேட்க பதில் வந்து டான் டான்னு கொடுக்கும். நம்ம எந்த அளவுக்கு அதோட கனெக்ட் ஆகிறோமோ, இது எப்படி நம்ம கனெக்ட் பண்ணிக்குவோம் அப்படின்னு பார்த்தா மெடிடேஷன் வழியா நல்லா மெடிடேஷன் பண்ணி நம்மளை வந்து ஒரு அது என்ன சொல்றது, ஒருமுகப்படுத்தி மனதை ஒருமுகப்படுத்தி தியானிச்சு நம்ம வந்து கார்ட்ஸ் எடுக்கும்போது, இல்லை நீங்க கார்ட்ஸ் பாக்குறீங்க அப்படின்னா தியானம் பண்ணிட்டு ஒரு நல்ல ப்ரேயர் ஒண்ணு வச்சுட்டு நீங்க பார்க்கும்போது கார்ட்ஸ் நீங்க கேட்கிற கேள்விகளுக்கு அப்படியே பதில் சொல்ல பதில் சொல்லும். இதே மாதிரிதான் ஏஞ்சல் கார்ட்ஸும் உங்களோட லாஸ்ட் சோல்ஸ் இவங்களும் இந்த மாதிரி கைட் பண்ணுவாங்க. அவங்கள்ட்ட இருந்து நமக்கு யூனிவர்ஸ் என்ன மெசேஜ் கொடுக்குறாங்க அப்படிங்கிறது. இப்ப நம்ம வந்து ஒவ்வொரு ராசிக்கும் மேஷம் டு மீனம் பன்னிரெண்டு ராசிக்கும் பொது பலனா பார்க்க போறோம். தனுசு ராசி நேயர்களுக்கு தமிழ் புத்தாண்டுல என்ன பலன்கள் வருது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நல்லா டீப் பிரெத் எடுத்து கனெக்ட் பண்ணிக்கோங்க, எனர்ஜி கனெக்ட் பண்ணிக்கோங்க. உங்க குலதெய்வம், இஷ்ட தெய்வம், லாஸ்ட் சோல்ஸ், லவ்ட் ஒன்ஸ் எல்லார்கிட்டையும் நல்லா ப்ரேயர் பண்ணிட்டு இந்த தமிழ் புத்தாண்டுல இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு சொல்லக்கூடிய செய்தி என்ன, தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த பிரபஞ்சம் சொல்லக்கூடிய செய்தி என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நல்லா ப்ரேயர் பண்ணிக்கிட்டு எனர்ஜி கனெக்ட் பண்ணிக்கோங்க. தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த பிரபஞ்சம் இந்த தமிழ் புத்தாண்டுல சொல்லக்கூடிய செய்தி என்ன அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். தனுசு ராசி நேயர்களுக்கு என்ன செய்தி அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். பேஜ் ஆஃப் ஸ்வாட்ஸ், உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய சேலஞ்ச் வரப்போகுது கண்டிப்பா. அதை நீங்க எப்படி சார்ட் அவுட் பண்ண போறீங்கிறதுக்கு டேரோ கார்ட்ஸ் வழியா என்ன செய்தி கொடுக்குறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி தான் இருக்கு. கார்ட்ஸ் எடுத்துருவோம். Okay, very nice, super. ம் அதாவது உங்களுக்கு ஒரு பெரிய சேலஞ்ச் இருக்கு தனுசு ராசி நேயர்களுக்கு. இந்த தமிழ் புத்தாண்டுல நீங்க ஏதோ ஒரு விஷயத்த கண்டுபிடிக்க போறீங்க, ஒரு பெரிய வெற்றி இருக்கு. இந்த பேக் ஸ்டாப்பர்னு சொல்லுவாங்க இல்லையா, நம்மளை வந்து பின்னாடி இருந்து குத்துவாங்க, முதுகுல குத்திட்டாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்க யாரு, இது வரைக்கும் உங்க வாழ்க்கையில நடந்த டிஃபிகல்டிஸுக்கு யார் காரணம்ங்கிறத நீங்க கண்டுபிடிக்க போறீங்க. அதுவே ஒரு பெரிய சக்சஸ் தான். நம்ம என்ன தப்பு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டாலே சரியான பாதை என்னங்கிறது நமக்கு தெரிஞ்சிரும் இல்லையா? அதுவே ஒரு பெரிய சக்சஸ் தான் உங்களுக்கு. உங்களுக்கு யார் வந்து உங்க வெற்றியை இத்தனை நாளா தடுத்துக்கிட்டு இருந்தாங்க, உங்க முதுகுல கூட இருந்தே குழி பறிச்சது யாரு அப்படிங்கிறத வந்து இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு காமிக்க போகுது. ஜட்ஜ்மெண்ட் கார்டும் வந்திருக்கு, த்ரீ ஆஃப் கப்ஸும் வந்திருக்கு. ஓகேவா? ஆஹ் உங்களுடைய தவறுகள், அதாவது உங்களுடைய வெற்றி தள்ளி போனதுக்கான காரணம் என்னங்கிறது மனிதர்களாகவும் இருக்கலாம், இல்ல செயல்களாகவும் இருக்கலாம். இது ஒரு பொதுவான வாசிப்பு தான், அதனால வந்து ஜென்ரலா தான் நம்மளால சொல்ல முடியும். அதற்கான செய்தி உங்களுக்கு கிடைக்க போகுது, இதுல வந்து எந்த சந்தேகமும் கிடையாது. உங்களுடைய வெற்றி தள்ளி போனதற்கான காரணம், அதற்கான செய்தி என்னங்கிறத இந்த தமிழ் புத்தாண்டுல நீங்க வந்து கண்டிப்பா அறிஞ்சுக்க போறீங்க. அது மாதிரி உங்களுக்கு ஒரு நல்ல மெச்சூரிட்டி இருக்கு. ஆல்ரெடி குரு பகவானோட ஆதிக்கம் பெற்றவங்க வந்து நல்ல மெச்சூர்டா தான் பிஹேவ் பண்ணுவாங்க. ஒரு சைலண்ட், ஒரு ராஜா மாதிரி, எம்பரர், பேரரசர். எப்படி பேரரசர் சின்ன சின்ன விஷயங்களையும் நோட் பண்ணி தந்திரமா எப்படி ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கா பிளே பண்ணுவாங்களோ, எடுத்தோம் கவுத்தோன்னு பண்ணாம எப்படி ஸ்ட்ராட்டஜிக்கா ப்ளே பண்ணுவாங்களோ அதே மாதிரி நீங்களும் பண்ணக்கூடிய ஒரு இதுதான் உங்களுக்கு கண்டிப்பா வந்து உங்க செயல்களுக்கான காரணம் என்ன, அதை த வெற்றி தள்ளி போனதுக்கான காரணம் என்னங்கிறத நீங்க கண்டுபிடிச்சிருவீங்க. அதே மாதிரி ஒரு ஸ்திரமான சொத்து உங்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டுல கிடைக்க போகுது. அது அது எப்படி சொல்றது, ஒரு மனை ஒரு திருமண வாழ்க்கையா கூட இருக்கலாம். மனைவிங்கிறதே நமக்கு ஒரு மிகப்பெரிய சொத்து தான், கணவன்கிறதும் ஒரு மிகப்பெரிய சொத்து தான். உங்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டுல யாரெல்லாம் வந்து திருமண வாழ்க்கையை எதிர்நோக்கி காத்துக்கிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு ஒரு திருமண வாழ்க்கை கண்டிப்பா திருமணம் நடைபெறதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமா இருக்கு. இந்த சித்திரைக்கு மேல இந்த தமிழ் புத்தாண்டுல அது நடக்கும். அதே மாதிரி நீங்க ஏதோ ஒரு கோர்ட் கேஸ் அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு அப்படின்னா அதுலயும் வந்து உங்களுக்கு தீர்ப்பு வந்து உங்களுக்கு சாதகமா அமையறதுக்கு நிறைய சாத்தியக்கூறுகள் இருக்கு அப்படிங்கிறத இந்த பிரபஞ்சம் சொல்றாங்க. இத்தனை நாளா அந்த தீர்ப்பு வராததுக்கு கூட யாராவது ஒருத்தர் வந்து நமக்கு மிஸ்கைட் பண்ணியோ இல்ல தவறான சாட்சி அந்த மாதிரி விஷயங்களை ப்ரொடியூஸ் பண்ணி உங்க உங்களுக்கு வர வேண்டிய விஷயத்த தள்ளி போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னாக்கா கண்டிப்பா அதற்கான தீர்ப்பு உங்களுக்கு நியாயமா இருக்குது அப்படின்னா அது உங்களுக்கு சாதகமா அமையறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அந்த கல்பிரட் யாருங்கிறத கண்டுபிடிச்சு நீங்க உங்களுக்கு தேவையான ஜட்ஜ்மெண்ட்டை வாங்கிப்பீங்க அப்படிங்கிறதையும் இந்த பிரபஞ்சம் சொல்றாங்க. அதே மாதிரி அடுத்தவங்களுக்கு உதவி செய்யணும், ஒரு நான் வந்து ஒரு வாலண்டியரா இருக்கேன், ஒரு சமூக சேவை செய்யறேன், அது வந்து என்னுடைய கெரியரா நான் எடுக்கணும்னு நினைக்கிறேன், ஆஹ் டாக்டர், நர்ஸ் அந்த மாதிரி ஒரு சமூக சேவையா நான் வந்து செய்யணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா உங்களுக்கான கெரியர் ஆப்பர்ச்சுனிட்டி ஓப்பன் ஆகும். ஒரு வாலண்டியரா நீங்க ஒர்க் பண்றதுக்கான கெரியர் ஆப்பர்ச்சுனிட்டி ஓப்பன் ஆகும். இதற்கான செய்திகள்லாம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதுலயே சில சில சேலஞ்சஸும் இருக்கும். நீங்க அதை போனோடனே இந்தான்னு தூக்கி கொடுத்துட மாட்டாங்க. கண்டிப்பா அந்த இடத்துல ஒரு சோதனை இருக்கும். அந்த சோதனையை நீங்க பீட் பண்ணி சாதனையாளரா வருவீங்க. அதுல எந்த மாற்று கருத்துக்கும் இடமே இல்லை. அதுதான் வந்து தனுசு ராசிக்காரர்களுக்கு பிரபஞ்சம் சொல்லக்கூடிய செய்தியா இருக்கு. ஏஞ்சல்ஸ் என்ன சொல்றாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். நல்லா டீப் கனெக்ட் பண்ணிக்கோங்க. உங்க குலதெய்வம், இஷ்ட தெய்வம் எல்லாரையும் ப்ரேயர் பண்ணிக்கோங்க. உங்க மனசுல உள்ள கேள்விக்கு ஏஞ்சல்ஸ் சொல்லக்கூடிய செய்தி என்ன இந்த தமிழ் புத்தாண்டுல? இம்ப்ரூவிங் ஹெல்த், உங்க கண்ணு முன்னாடி தான் கார்ட் ஷஃபிள் பண்ணி எடுக்கிறேன். நீங்க வந்து உங்களுடைய ஆரோக்கியத்தை கவனம் செலுத்தணும்னு சொல்றாங்க. இத்தனை விஷயங்கள் ஏன்னாக்கா நீங்க வந்து உங்களுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸும் வரப்போது, உங்களை முதுகுல குத்துறவங்க யாரு என்னங்கிறதையும் பார்க்க போறீங்க. இதெல்லாம் உங்க தலைக்கு ஏத்தி உங்க ஆரோக்கியத்தை இழந்துடாதீங்க, ஹெல்த்தை கான்சென்ட்ரேட் பண்ணுங்க அப்படிங்கறதான் ஏஞ்சல்ஸ் உங்களுக்கு சொல்றாங்க. அதனால உங்க ஆரோக்கியத்திலையும் கவனத்தை செலுத்துங்க. இது வந்து ஒரு பொதுவான வாசிப்பு தான், இது தனிப்பட்ட வாசிப்பு கிடையாது. தனுசு ராசிக்காரர்களுக்கு பொதுவான வாசிப்பா நம்ம எடுத்திருக்கோம். உங்களுக்கு தனிப்பட்ட ஆலோசனை வேணும் அப்படின்னாக்கா ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. Thank you.